அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, கண்ணியமிக்க ரமலான் மாதத்துக்கு பிறகு, விடுமுறைக்கு பிறகு தமிழகத்தினுடைய அனைத்து மதரசாக்களும் திறக்கப்பட போகிறது. சில மதரசாக்கள் திறந்து விட்டார்கள், சில மதரசாக்களை ஓரிரு நாட்கள் திறந்த திறக்கப் போகிறார்கள். அதாவது சிறுவர்கள் ஓதக்கூடிய குர்ஆன் மனனம் செய்யக்கூடிய ஹிஃப்லு மதரசாக்கள், ஆலிம்கள் ஆலிம் பட்டம் பெறக்கூடிய ஆலிம் மதரசாக்கள், அது மாதிரி பெண்கள் குர்ஆன் மனனம் செய்யக்கூடிய ஹிஃப்லு மதரசாக்கள், பெண்கள் ஓதக்கூடிய ஆலிமா மதரசாக்கள், அதே போல் தமிழகத்தில் உள்ள அனைத்து மஸ்ஜிதுகளிலும் பள்ளிவாசலும் காலை மாலை நடைபெறக்கூடிய அந்த மக்தப் மதரசாக்கள், அனைத்து மதரசாக்களும் இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய விடுமுறைக்கு பிறகு திறக்கப்பட இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது கோடை காலம் என்பதால் பல இடங்களிலே சிறப்பு வகுப்பு, கோடைகால சிறப்பு மக்தப் மதரசாக்களை நடத்துவார்கள். என்று சொன்னால் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் லீவு இருக்கின்ற காரணத்தினால் பகலிலே என்ன செய்வார்கள், சில இடங்களிலே காலை பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை, சில இடங்களிலே மதிய நேரங்களிலே அந்தந்த ஊருக்கு தகுந்தது போல் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த சிறப்பு வகுப்பு கோடைக்கால மக்தப் மதரசாக்களை வைப்பார்கள். அதே போல் நமது கே கே நகர் ரியாலு சாலிஹாத் ஆலிமா மதரசாவில் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த சிறப்பு கோடைக்கால சிறப்பு மக்தப் மதரசா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வருடம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மே ஒன்றாம் தேதி முதல் மே முப்பத்தி ஒன்று ஒரு மாத காலம் காலை பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை நடைபெற இருக்கிறது. தங்களுடைய குழந்தைகளை அனுப்பி தயவு செய்து அவர்களுக்கு அந்த மார்க்க கல்வியை கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கள். மற்ற நாட்களில் தான் நமக்கு பள்ளிக்கூடம் உலகத்தினுடைய படிப்புக்காக நாம் முக்கியத்துவம் கொடுத்து எல்லா விதமான டியூஷன், அவங்களுக்கு டியூஷன், அந்த டியூஷன், இந்த டியூஷன் சொல்லி என்ன செய்கிறோம், மற்ற மதரசாவுக்கு அனுப்புறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. நம் பிள்ளைகளை ஹாஃபிலாக ஆலிமாக ஆக்க முடியாட்டியும் பரவாயில்லை, குறைஞ்சபட்சம் இந்த மக்தப் மதரசாக்காக அனுப்பி என்ன செய்யுங்க, அவங்கள குரான்களை பார்த்து ஓத தெரியாத அளவுக்கு தொழுகைக்கு உண்டான சின்ன சின்ன சூறாக்கள், யாசின், வாக்கியா, தபாரக் போன்ற சூறாக்களிலே மனனம் செய்து கொள்வதற்கு, தொழுகையினுடைய சட்ட திட்டங்கள் தெரிந்து கொள்வதற்கு, மார்க்க சட்டத்தை அறிந்து கொள்வதற்கு, குறைஞ்சபட்சம் நாம் மற்றவர்களுக்கு சொல்லித்தர முடியாவிட்டாலும் பரவாயில்லை, நம்ம அளவுக்காவது நாம் அமல் செய்கிற அளவுக்கு சட்டத்திட்டங்களை தெரிந்து கொள்வேன் என்று சொன்னால் அதற்கு கண்டிப்பான முறையிலே நாம் இந்த மத்த மக்தப் மதரசாவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். தயவுசெய்து பெற்றோர்கள் உடைய குழந்தைகளை அனுப்பி வையுங்கள். நமக்கு நமக்கு பின்னால் நம்முடைய குழந்தைகள் செய்யக்கூடிய இந்த நன்மைகள் தான் நமக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கிறது. என்னதான் நம்ம உலகத்தினுடைய கல்விக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தாலும் கூட இந்த மக்தப் மதரசாவுடைய மார்க்க கல்வி என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவசியமானதாக இருக்குது. இன்றைய காலகட்டமே மிக ஒரு சீர்கெட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகளுடைய காலங்கள் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. எனவே என்னதான் நம்ம வெளியில் பள்ளிக்கூடங்கள் உலக பள்ளிக்கு அனுப்பினாலும் கூட அங்கெல்லாம் ஒன்றும் பெரிதாக ஒழுக்கங்களை சொல்லித் தருவது போன்று ஒன்றும் தெரியவில்லை.
பெற்றோருக்கு எப்படி கண்ணியம் செய்ய வேண்டும், பெரியோருக்கு எப்படி கண்ணியம் செய்ய வேண்டும், யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒன்றும் தெரியல. இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது, போட்டி, நீ பெரியவனா நான் பெரியவனா, இப்படித்தான் வந்து உலக கல்விகள் போய்கொண்டே இருக்கிறதே தவிர அந்த சீர்திருத்த பிள்ளைகள் சீரான வாழ்க்கைக்கு கொண்டு வரக்கூடிய எந்த ஒரு நடைமுறைகளும் இல்லை. அது நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அது உலகத்தினுடைய சூழ்நிலையில் அது அமைந்து விட்டது. எனவே அதுவும் நமக்கு தேவைதான். அதே போல நிரந்தரமான மறுமை வாழ்க்கைக்கு நமக்கு மார்க்க கல்வியை தெரிந்து கொள்வது நம்ம பிள்ளைகளுக்கு நிச்சயமாக பெற்றோர்களாக நம் மீது கடமையாக இருக்கிறது. நாளைக்கு அந்த பிள்ளைங்க மறுமையில் விசாரிக்கப்படும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய பெற்றோங்க என்னை மரசாக்கு அனுப்பலை இறைவா யா அல்லாஹ், அதனால் நான் எதுவும் கற்றுக்கலைன்னு உங்களை கையை காமிச்சு விட்டுருவாங்க. அதனால் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க ஓதலைன்னா கூட நாம் யா அல்லாஹ் நான் அவனை எங்கள் பிள்ளைகளை நான் அனுப்புனேன், அவன் ஓதாமல் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம தப்பிச்சிக்கலாம். எனவே தயவு செஞ்சு பிள்ளைகளை மரசாக்கு அனுப்பி வையுங்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் இறந்ததுக்கு பின்னால் மூன்று விஷயங்கள் நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, நாம் பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி. அது எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, நல்ல ஒழுக்கமுள்ள கல்வி. அந்த கல்வியின் மூலமாக அவர்கள் நன்மை தரக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிற அந்த கல்விகள் எதுவாக இருந்தாலும் அதை நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று சொன்னால், அந்த கல்வியை அவர்கள் எத்தனை பேருக்கு கற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் அவர்கள் கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்க நமக்கு என்ன செய்யும், நாம் இறந்ததற்கு பின்னால் நமக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். அதே போல் இரண்டாவது வந்து பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய நிரந்தரமான அமல்கள். அதாவது என்னன்னு சொன்னால், சாலைகள் அமைத்து கொடுப்பது, தண்ணீர் தொட்டிகளை அமைத்து கொடுப்பது, மஸ்ஜிதுகள் கட்டுவது, மரசாக்கள் கட்டுவது, தெருவிளக்குகளை அமைத்து கொடுப்பது, இந்த மாதிரி மக்கள் பயன்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்களை செய்துவிட்டோம் என்று நாம் மறந்தோம் என்று சொன்னால் என்ன இருக்கும், அந்த நன்மைகளும் அந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு என்ன செய்யணும், நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். அவர் எத்தனை காலம் யாரெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அவ்வளவு நன்மையும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். மூன்றாவது விஷயம், நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துவா செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நன்மையும் நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ குறைஞ்சபட்சம் நாம் இறந்ததுக்கு பின்னாடி நம்ம பிள்ளைங்க நமக்காக துவா செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலையை நாம் நம்ம பிள்ளைங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு போகணும். நம்ம பிள்ளைங்க நமக்கு துவா செய்யல கூட பரவாயில்லை, தொழுகிறாங்களா, தொழுகையாளி ஆகிட்டாலேயும் கூட நம்ம அத்தியாயத்துக்கு பின்னாடி கடைசியாக ஓதுறோம், அத்தியாயத்தில் கடைசியாக ஓதுவோம் பார்த்தீங்களா, அல்லாஹ் மக்ஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதி வலி ஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் என்று ஓதுறமே, இதில் என்ன பொருள் அப்படின்னு சொன்னால், தொழுகையில் எல்லாரும் ஓதுவோம், அதில் என்ன பொருள்னு சொன்னால், யாரெல்லாம் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என் பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய உஸ்தாத்மாருடைய பாவம் மன்னிப்பாயாக, இன்னும் மூமினான முஸ்லிமான ஆண் பெண்கள், அதாவது இறந்தவர்கள் வாழக்கூடியவர்கள் அனைவர்களும் பாவம் மன்னிப்பாய் என்று அந்த தொழுகையில் என்ன செய்கிறோம், நாம் துவா செஞ்சிடறோம். அப்போ நம்ம கையேந்தி துவா கேட்குறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த அத்தையாத்தில் நம்ம அஞ்சு நேரம் தொழுகையாலேயே நம்ம பிள்ளைங்க ஆயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த தொழுகையிலே என்ன என்ன செய்யணும், அவங்க துவா செஞ்சிடுறாங்க. அப்போ நமக்கு நன்மை வந்து விடுகிறது. எனவே அன்பிற்கினியவர்களே, உலக வாழ்க்கை என்பது அற்பமான வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை. அதற்கு நமக்கு எப்பொழுதும் நன்மை வந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய மரணத்திற்கு பின்னாலும் நன்மை வந்து கொண்டே இருக்க வேண்டும் சொன்னால் நம்ம பிள்ளைங்களை நல்ல முறையில் நாம் வாரிசுகளாக ஆக்கிட்டு போகணும். உலகத்தினுடைய சொத்துகளுக்கும் இப்போ வீடு, வியாபாரம், பணத்துக்கு, நகைக்கு சொத்துக்களை ஆக்கி வாரிசுகளை ஆக்கி விடுவதை விட நமக்கு துவா செய்யக்கூடிய நல்ல வாரிசுகளாக நாம் விட்டு செல்ல வேண்டும். நம்ம இந்த உலகத்திலே பார்க்குறோம், ஸ்கூலுடைய உலக புத்தகங்களை எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்க. நான் அது யாரும் நமக்கு சொல்லித்தரல, எந்த குர்ஆன் ஹதீஸ்லையும் வரல. இருந்தாலும் உலகத்தினுடைய பையை பாருங்கள், முதுகுக்கு பின்னாடி தான் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க எல்லாரும். ஆனால் குர்ஆனை இதயத்தில் வச்சு சுமந்துட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ இதிலிருந்தே தெரியுதா, உலக படிப்புங்கிறது முதுகு பின்னாடி தான், குர்ஆன் என்பது இதயத்திற்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னு, அதுதான் நிரந்தரம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துகிறது. எனவே இதை உணர்ந்து வாழ்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லோஷனத்தலா எல்லா குழந்தைகளையும் சாலிகான குழந்தைகளாக, ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக, பெற்றோருக்கும் சமுதாயத்திற்கும் கண்ணியத்தையும் பெருமையும் தேடிக் கொடுக்கக்கூடிய குழந்தைகளாக எல்லா குழந்தைகளும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.